ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ஸ்னேகமூர்த்தி. இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 25ஆம் தேதி வந்து ஒரு function ஒன்று வருது. அக்காவோட பையனுக்கு பர்த்டே, அந்த function வருது. ஸோ அதனால் நமக்கு ட்ரெஸ் எதுவும் இல்லைங்கிறதுனால புதுசாக நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். கம்மி ப்ரைஸில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தர் வீடியோவே எடுக்க விட மாட்டான். ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்னோடய சாரீ தான் வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா
அம்மா.
எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, கீழே ஜருக வச்சுருக்கு, கொஞ்சம் மாடலாக இருக்குது. கைக்கு இது வந்து கைக்கு வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், கைக்கு வச்சுக்கலாம். இந்த சாரீ தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுதான் கட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எப்படி வரும்னு நினச்சிட்டே இருந்தேன், பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு,
No. Bad no.
நல்லா இருக்குது. கட்டினா சூப்பராக இருக்கும். நான் அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு, ஃபங்க்ஷனில் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லாயிருக்கு புடவை, கிளாத்து நல்லாயிருக்கு, துணி நல்லாயிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது.
அது ஜாக்கெட்டு
இதுதான் வந்து என்னோடய சாரீ இதுதான்.
ஜாக்கெட்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அந்த நேரத்தில் வந்து காசு இல்லாத நேரத்தில் வந்து ரிட்டன் ஆகிடுச்சு அந்த ட்ரெஸ்ஸு. ஸோ ரிட்டன் ஆகல, கேன்சல் ஆகலை, கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொன்னார். ஆனால் கேன்சல் ஆகலை, ஒரு 2 நாளைக்கு அப்புறம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2 நாளைக்கு அப்புறம் பார்க்கலாம். 23ஆம் தேதி வரும்னு நினைக்கிறேன் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. இப்போ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பியோட துணி வந்துருச்சு, தம்பியோட ட்ரெஸ் வந்துருச்சு. இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு, தம்பிக்கு, பாப்பாவுக்கு 3 பேருக்குமே ஒரே கலர் தான் எடுத்திருக்கோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வரலங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம மட்டும் தான் போகிற மாதிரி இருக்கா என்னன்னு தெரில, அப்போ தான் தெரியும். தம்பிக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான். சார் இருக்குதா, தலைவர் இருக்குதா, பயப்படுது. எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்காடி? நல்லா இருக்கா? நல்லா இருக்கும், போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கிளாத்து இது லைக்ரா கிளாத்து தான். இது வந்து லெகின் கிளாத்து. இதுக்கு நல்லாயிருக்கும், போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் சின்னதாக ஏதோ ஒன்று கொடுத்தாங்களே, அது என்ன பாப்பா?
இது வந்து சட்டைக்கு இப்படி ஒட்டிக்கிறாங்க, இப்படி ஒட்டிக்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, நல்லா கிளாத்து துணியாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. தம்பிக்கு ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு. பாப்பாவுக்கு இன்னும் 2 நாள் கழிச்சு வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்க ட்ரெஸ். அவ்வளோதான். பாப்பாவோட துணி இன்னும் வரலை. பாப்பாவோட ட்ரெஸ் வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ராட்கார்ட் சேனலில் வந்து நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் ரொம்ப உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. நேற்று நான் வீடியோ நேற்று வந்து நான் அப்லோட் பண்ணதுலேருந்து நிறைய பேர் என்னோடய யூடியூப்பில் போய் பார்த்துருக்கீங்க. ஸ்டோரி வச்சப்போ கூட நான் இவ்வளோ பேர் நீங்கள் பார்ப்பீங்களா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ப்ராட்காஸ்ட் சேனலில் வந்து நான் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இன்ஸ்டாகிராமில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ ஸோ அதே போல் நீங்கள் யூடியூப்லேயும் சப்போர்ட் பண்ணீங்க நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. மேலும் மேலும் நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஆதரவு எனக்கு எப்போவுமே வேணும். ஓகேங்களா? இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ 25ஆம் தேதி வந்து நமக்கு ஒரு function ஒன்று இருக்குது. அது என்ன ஒரு சென்னைக்கிட்ட இருக்குது. சென்னைக்கிட்ட போகணும். திண்டிவனத்தில் வந்து அது ஏதோ ஒரு ஊர், அது என்ன ஊருன்னு தெரில, அப்புறமா நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த ஊருக்கு போய் நான் நிறையா விளாக்லாம் போடலாம். ஸோ அடுத்த அப்டேட் வந்து தரமான வீடியோ வந்து நம்ம போடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய்.